அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மரணத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். மரணம் என்பது ஒரு தவிர்க்க முடியாத உண்மை. சூரா ஆல இம்ரானில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பின்வருமாறு கூறுகின்றான்: ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். சகோதர சகோதரிகளே, மரணம் எந்த நேரத்திலும் நம்மை வந்தடையும். அது செல்வந்தரையும் ஏழையையும் இளமையானவரையும் முதியவரையும் பாகுபாடு பார்ப்பது இல்லை. மரணத்தின் நினைவு ஈமானை அதிகரிக்கச் செய்யும், உலக ஆசைகளை குறைக்கும். எனவே நாம் அனைவரும் மரணத்தை நினைவு கூர்ந்து நம்மளுடைய ஈமான்களை அதிகப்படுத்துவோமாக. வல்ல ரஹ்மான் அதற்கு கிருபை செய்வானாக. வாஹிர் தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.